ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி பதினொன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனச்சோர்வுக்கு இடமளிக்காதீர்கள். இளைய தாமரை மொட்டுக்கள் கூட அவைகளின் குறிப்பிட்ட காலத்தில்தான் மலர்கின்றன. முந்தைய பல பிறவிகளில் ஈட்டிய புண்ணியத்தின் ஒட்டுமொத்த பலனாக நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் எந்த அளவு அனுபவித்தீர்கள் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆனால் நான் அறிவேன். மேலும் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் உங்களது அனைத்து தேவைகளையும் கண்டிப்பாக பூர்த்தி செய்வேன். நீங்கள் நான் தரும் மருந்தை உட்கொண்டு மேலும் நான் பரிந்துரைக்கும் பத்தியத்தை கடைபிடித்து நான் தடை செய்துள்ளவற்றை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு பிடித்த இறைவனது ரூபத்தை எடுத்துக்கொண்டு தியானியுங்கள். உங்களுக்கு பிரியமான இறை நாமத்தை எடுத்துக்கொண்டு ஜபம் செய்யுங்கள். பின்னர் எந்த தீய சிந்தனையும் எழமாட்டா. தீய எண்ணங்கள் பறந்தோடிவிடும். அவை பறந்து சென்ற பின் மீதி இருப்பது திவ்யாத்ம ஸ்வரூபமே. எந்த சிறிய மாற்றமும் செய்யாது உங்களது வாழ்க்கைகளை எனது போதனைகளின்படி நடத்திச் செல்லுங்கள். முதலில் நம்பிக்கை வையுங்கள், பின்னர் அனுபவம் அளிக்கப்படும். விசுவாசத்துடன் வழிபடுங்கள். நீங்கள் இறை அருளை அனுபவிப்பீர்கள். விசுவாசம் என்பது இறை அருளை நீங்கள் அறியாமலேயே பெற்றுத்தருகிறது. தெய்வீக அருளுரை, அக்டோபர் இருபத்தி ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று. இந்த உலகின் ஒவ்வொரு ஜீவராசியும் அறிந்தோ அறியாமலோ ஓர் ஆன்மீக தீர்த்த யாத்திரையில்தான் இருக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.